வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். கோரிக்கை ஏற்கும் வரை போராட்டம். மருத்துவர்கள் வேலை நிறுத்த போராட்டம் தொடரும் என மேற்கு வங்காள பயிற்சி மருத்துவர்கள் கூறியுள்ளனர். நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கொல்கத்தா போலீஸ் ஆணையர் மாற்றம் உள்ளிட்ட மருத்துவர்களின் மூன்று கோரிக்கைகளை மாநில அரசு ஏற்றுக்கொண்டது. இந்நிலையில் மருத்துவர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் ஏற்க வேண்டும் எனவும் மீண்டும் அரசிடம் புதிய பேச்சுவார்த்தையை தொடர விரும்புவதாகவும் பயிற்சி மருத்துவர்கள் கூறியுள்ளனர். பிரதமரின் பரிசு பொருட்கள் ஏலம். பிரதமர் நரேந்திர மோடிக்கு கிடைத்த அறுநூத்தி அறுபது வகையான பரிசு பொருட்கள் ஏலத்திற்கு வர உள்ளன. இதன் மூலம் கிடைக்கும் நிதி நமாமி கங்கை திட்டத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. முன்னதாக பிரதமரின் பரிசு பொருட்கள் ஐந்து முறை ஏலமிடப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ஆறாவது முறையாக அக்டோபர் இரண்டாம் தேதி ஏலம் விடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இந்த ஏலத்தில் பங்கேற்பவர்கள் P M mementos dot government dot in என்ற இணையதளத்தில் பதிவு செய்யலாம். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஒப்புதல். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஆராய்ந்த ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு இதற்கு ஆதரவாக அறிக்கை அளித்திருந்தது. திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்படும். இது சட்ட வடிவம் பெறும்போது நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படும். பாலின ஊதிய இடைவெளி குறைப்போம். சம மதிப்புள்ள வேலைக்கு சம ஊதியத்தை பெறுவது ஊழியர்களின் நீண்டகால கோரிக்கையாக இருந்து வருகிறது. உலகம் முழுவதும் பெரும்பாலான நாடுகளில் ஆண்களை விட பெண்களுக்கு குறைவான சம்பளம் வழங்கப்படுவதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த பாலின ஊதிய இடைவெளி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சர்வதேச சம ஊதிய தினம் அனுசரிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. சந்திராயன் நான்கு திட்டத்துக்கு ஒப்புதல். சந்திராயன் நான்கு திட்டத்துக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி நாற்பதுக்குள் சந்திரனுக்கு மனிதனை அனுப்பும் திட்டத்தை சந்திராயன் நான்கு விண்கலம் மூலம் செயல்படுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள் ரூபாய் இருபதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று கோடியில் விண்வெளி ஆய்வு மையம் அமைக்கவும், ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு கோடியில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வெள்ளி கிரகத்தை ஆய்வு செய்ய விண்கலம் அனுப்பும் திட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளன. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.